வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. UGTRB Tamil 2023 2024 4/2/2024 தேர்வு கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. இதை முன்னிட்டு வள்ளுவர் வாசகர் வட்டத்தில் 6 முழுமையான தேர்வு, ஒரு ஃபுல் டெஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மாடல் டெஸ்ட்டு Valluvar Vasagar Vattam உங்களுக்காக கொடுக்க இருக்கு. பாருங்க, முழு மாதிரி தேர்வில் கலந்து கொள்ள விருப்பமா? 27/1/2024 1/2/2024 வரைக்கும் 6 தேர்வுகள். உங்கள் திறனை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். தேர்வுக்கு கண்டிப்பா கட்டணம் உண்டுங்க. பெய்டு டெஸ்ட் தான். இது எல்லாமே கூகுள் ஃபார்ம் டெஸ்ட். மாலை 6 மணிக்கு ஆரம்பிச்சு 8 மணிக்கு டெஸ்ட் முடிஞ்சிடும். அதுக்கு பின்னாடி வினா விடை விளக்கம் லைவா கூகுள் மீட் ஆன்லைன்ல நல்லா பார்த்துக்குங்க. உங்களுக்கு வள்ளுவர் நாங்கள் நடத்தக்கூடிய ஃபுல் டெஸ்ட் எழுதணும் அப்படின்னு விருப்பம் இருந்தா கண்டிப்பா கலந்துக்கலாம். ஃபீஸ் ரொம்ப கம்மி தான். கிட்டத்தட்ட 6 டெஸ்ட், ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே 150 கொஸ்டின்ஸ் இருக்கும். அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட ஒவ்வொரு டெஸ்ட்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதாவது கம்ப்ளீட்டா சிலபஸ் ஓரியன்ட். உங்களுக்கு அழகு 10 இருக்குங்க. ஃபர்ஸ்ட் மொழி வரலாறுல இருந்து லாஸ்ட் இதழியல் வரைக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்ல மொழி வரலாறு, ரெண்டாவது யூனிட் சங்க இலக்கியத்தில் அகம், மூணாவது சங்க இலக்கியத்தினுடைய புறம், 4 பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் மற்றும் நீதி நூல்கள், 5 காப்பிய இலக்கியம் சமய இலக்கியம், 6 தொல்காப்பியம் நன்னூல் யாப்பருங்கல காரிகை புறப்பொருள் வெண்பாமாலை நம்பியக பொருள் தண்டி அலங்காரம் வீர சோழியம் பன்னிரு படலம் இதெல்லாம் இருக்கு. 7 சிற்றிலக்கியங்கள், சாரி 6 சிற்றிலக்கியங்கள், 7 தொல்காப்பியம் பிளஸ் இலக்கணம், 8 உரைநடை சிறுகதை நாவல் புதினம், 9 மரபு கவிதை புதுக்கவிதை நாட்டுப்புற பாடல், 10 இதழ்களும் கணினி தமிழும். இதுதான் சிலபஸ்.
இந்த சிலபஸ்ல கம்ப்ளீட்டா 150 கேள்வி. இந்த சிலபஸை பேஸ் பண்ண எல்லா ரெஃபரன்ஸ் புக்கு கிட்டத்தட்ட 25க்கு மேல இருக்கு சார் ரெஃபரன்ஸ் புக்கு எல்லாமே. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சிலப்பதிகாரத்துக்கு வந்து இரட்டை காப்பியங்கள் வ. சுபமாணிக்கம் கொடுத்துருக்காங்க, அந்த புத்தகத்தை எடுத்திருக்கோம். தமிழர் சமய வரலாறு வேலுப்பிள்ளை புத்தகம், பெரிய புராணம் ஆராய்ச்சி வந்து ஞானசம்பந்தன் புக்கு. பாருங்க, எல்லாமே நான் இதுக்கு முன்னாடி வந்து ஒவ்வொரு புத்தகத்துல இருந்தும் கிட்டத்தட்ட ஒரு 20 கொஸ்டின், 10-15 கொஸ்டின்ஸ் மாடல் கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பேன். பாருங்க, மேக்சிமம் எல்லாத்துக்குமே வந்து போட்டிருக்கேன். அதுல எல்லாத்துலேருந்தும் கொஸ்டின்ஸ் வந்து ரெஃபரன்ஸ் புக்ல தான் ஃபுல்லா எடுப்போம். இன்னொன்னு, ரெஃபரன்ஸ் புக் மட்டும் படிச்சா போதுமா அப்படின்னா, இப்ப ஃபர்ஸ்ட் யூனிட் இருக்கு, இப்ப மொழி வேலா இருக்கு, சங்க இலக்கியத்தில் அகம், சங்க இலக்கியத்தில் போதும் 18 கீழ்கணக்கு ரெஃபரன்ஸ் புக்கு கொடுக்கல. அப்ப இது எப்படி படிக்கிறது அப்படின்னா இலக்கிய வரலாறு கண்டிப்பா படிச்சிருக்கணும். அதே மாதிரி வந்து இப்ப காப்பிய இலக்கியம், சமய இலக்கியத்துல ரெஃபரன்ஸ் புக்ல மட்டும்தான் கொஸ்டின் வருமா அப்படின்னு கேட்டா, சிலபஸ் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய புத்தகங்கள் தமிழ் இலக்கிய வரலாறு, அது இல்லாம உங்களுக்கு சமச்சீர் கல்வி பள்ளி பாட புத்தகம் கம்ப்ளீட்டா கேட்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 5வது யூனிட்னு வச்சுக்கோங்க, அதுல வந்து இரட்டை காப்பியங்கள், வேலுப்பிள்ளை புத்தகம், தமிழர் சமய வரலாறு, பெரிய புராணம் தான். இதுல வந்து கிறிஸ்துவ இலக்கியம் கிடையாது, இஸ்லாமிய இலக்கியம் கிடையாது, சமணம் பௌத்த இலக்கியம் வந்து கிடையாது. பர்டிகுலரா வைணவத்தை பத்தி முழுசா கிடையாது. இப்ப வந்து இரட்டை காப்பியங்கள் வந்து ஒன்லி சிலப்பதிகாரத்துக்கும் மணிமேகலையில பத்தி தான் இருக்கே ஒழிய சீவக சிந்தாமணி, நீலகேசி, குண்டலகேசி எல்லாம் அதெல்லாம் இல்லை. அப்ப அதெல்லாம் கேட்க மாட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை, அதுவும் கேட்பாங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு சைவ இலக்கியம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பன்னிரு திருமுறைகள் ரொம்ப டெப்த்து, பன்னிரு திருமுறைகள் இருக்குது, சைவ சித்தாந்த சாஸ்திரங்கள் இருக்குது, இதெல்லாமே இருக்கு. ஆழ்வார்கள் இருக்கு, நாலாயிர திவ்ய பிரபந்தம் இருக்கு, வைணவ மதத்த உரையாசிரியர்கள் இருக்கு. இதுல இருந்தெல்லாம் வினாக்கள் வரும். அப்ப அந்த புத்தகத்தை மட்டும் படிச்சா பத்தாதுங்க, அடிஷனலா படிக்கணும். நாங்க எங்களுடைய டெஸ்டுக்காக கொடுக்கக்கூடிய எதுல எதுல இருந்து எடுப்போம் அப்படின்னா, நான் ரெஃபரன்ஸ் புக் எல்லாமே சொல்லிட்டேன் பாருங்க. சிலபஸ்ல இருக்கக்கூடிய ரெஃபரன்ஸ் புக் எல்லாமே டோட்டலா சமய காப்பி இலக்கியத்துக்கு நான் இப்ப சொன்ன பாத்தீங்கன்னா 3 புக்கு, சிற்றிலக்கியங்கள் மு. சண்முகம் பிள்ளை, நாவி ஜெயராமன் புத்தகம். அதே மாதிரி வந்து தொல்காப்பியம் வந்து வெள்ளைவாணர் புத்தகம், இலக்கண வரலாறு இளங்குமரன் புத்தகம், அப்புறம் நாவலுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சுந்தரராஜன் புத்தகம், சிறுகதையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதே சுந்தரராஜன் மற்றும் சிவத்தம்பி புத்தகம், தமிழ் நாடகம் வந்து நேற்று இன்று நாளை, அப்புறம் இவரது ஆறு அழகப்பனுடைய தமிழ் நாடகம் தோற்றம் வளர்ச்சி, இப்ப மொழிபெயர்ப்புகளுக்கு வந்து சண்முக வேலாயுதம், மங்கள முருகேசன் இந்த புத்தகம், நாட்டுப்புறவியல் வந்து சக்திவேலும், அப்புறம் நாட்டுப்புற இயல் ஆய்வு வந்து நம்ம இவரு சாவே சுப்பிரமணியத்தினுடைய புத்தகம், இதழியல் வந்து குருசாமி கோதண்டராமன் புத்தகம், அப்புறம் கணினி வழி தமிழ் வந்து சாண்டோ பீட்டர், இப்படி எல்லா புத்தகத்துல இருந்தும் கொஸ்டின்ஸ் கம்ப்ளீட்டா வந்து உங்களுக்கு வரும். அது இல்லாம சமச்சீர் கல்வி புத்தகம் 6ல இருந்து 12 கண்டிப்பா பாருங்க. சிறப்பு தமிழ்ல ஃபுல்லா இருக்கு. சிறப்பு தமிழ் வந்து +1 +2 சிறப்பு தமிழ் கண்டிப்பா நீங்க இந்த தேர்வுக்கு படிச்சே ஆகணும். அதிலிருந்து எடுத்திருக்கோம். இது இல்லாம தமிழ் இலக்கிய வரலாறுல மதுசா விமலானந்தம், தமிழண்ணல், டாக்டர் மு வரதராசன், சி பாலசுப்ரமணியம், தேவி ராஜேந்திரன், பாக்கியமேரி, அப்புறம் இது ஒரு கேட்டகிரி ஆச்சுங்களா. நெக்ஸ்ட் கேட்டகிரியில பார்த்தீங்கன்னா நம்ம வாசுதேவன், பஞ்சாங்கம், ராஜா வரதராஜா, பூவண்ணன் இவங்களுடைய புத்தகம், பாலூர் கண்ணப்ப முதலியார் தமிழ் நூல் வரலாறு, கிட்டத்தட்ட 12 புத்தகம் நான் இதுக்காக மட்டும். இன்னும் ஏகப்பட்ட புக் இருக்குங்க இந்த இதுக்காக. இதுல இருந்து எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டா வந்து எடுத்துருவேன். இது நல்லா வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது இல்லாம இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கு வந்து மொழி வரலாறு எடுத்துக்கிட்டா எந்தெந்த இதுல கொஸ்டின்ஸ் எடுத்திருக்குன்னா மெயினா வந்து டாக்டர் மு வரதராசன், தேப்போ மீனாட்சி சுந்தரம் மொழி வரலாறு, சு சக்திவேல்து, ஜான் சாமுவேல் புத்தகம், அப்புறம் இவரு இக்கால மொழியியல் கு பரமசிவம் மற்றும் முத்து சண்முகம், இன்னும் சில புக்கு, இப்படி கம்ப்ளீட்டா அந்த ஒளியனியல் உருபனியல் எல்லாத்துக்குமே வந்து இதாக இருக்கும். அதனால இந்த டெஸ்ட் கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். மொத்தம் 6 டெஸ்ட்டுங்க. இது இல்லாம உங்களுக்கு 20 டெஸ்ட் ஏற்கனவே வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட 4000 கொஸ்டின்ஸ் அப்படியே கம்ப்ளீட்டா பிடிஎஃப் வேணும்னாலும் ஆன்சர் கீயோட அது வேணா உங்களுக்கு கொடுக்குறோம். லாஸ்ட் நிமிஷத்துக்கு 4000 கொஸ்டின்ஸ் நீங்க ரெஃபரன்ஸ்க்கு வந்து பார்க்கலாம். இது ஃபுல் டெஸ்ட் வந்து தனி, இந்த இது தனி. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னா பாருங்க, 90254 20905 இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ஃபீஸ் தனி, ஃபுல் டெஸ்ட்டுக்கு வந்து ஃபீஸ் தனி. ஏற்கனவே நாங்கள் கிட்டத்தட்ட 4000 கொஸ்டின்ஸ் டெஸ்ட் வச்சிருக்கோம். ஒவ்வொரு அலகுலிருந்தும் 400 கேள்விகள். அது வேணாலும் உடனடியாக ஒரே செகண்ட்ல வந்து உங்களுக்கு பிடிஎஃப் வந்து சென்ட் பண்ணிடுவோம். இந்த ஃபுல் டெஸ்ட் வந்து நீங்க ஸ்டூடெண்டோட சேர்ந்து வந்து எழுதக்கூடியது ஆச்சுங்களா. அது இல்லாம எங்களுக்கு வந்து நாங்க வெறும் டிஆர்பியில வந்து UGTRB மட்டும் கிடையாதுங்க, காலேஜ் டிஆர்பி, PGTRB, Tamil சம்பந்தப்பட்டது எல்லாமே வந்து நடத்துறோம். UGC, net, SLET. அதே மாதிரி எங்ககிட்ட வந்து ஒரே ஃபீஸ் தான், ஒரே பயிற்சி கட்டணத்துல நீங்க யூஜி, பிஜி, காலேஜ் டிஆர்பி எல்லாமே நடத்தலாம். எல்லாமே வந்து நீங்க வந்து படிக்கலாங்க. காலேஜ் டிஆர்பியை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டுரைக்கு தனியாக வகுப்பு, மேக்சிமம் காலேஜ் டிஆர்பி வந்து டிஸ்கிரிப்டிவ் பேட்டர்ன் இருக்கு, அது தனி வகுப்பு, அப்ஜெக்டிவ் தனியாக வந்து வகுப்பு வந்து நடக்குது. வாரத்தில் சண்டே தவிர மீதி திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஈவினிங் 8லேருந்து 10 மணி வரைக்கும் கிளாஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. அதனால இந்த தேர்வை UGTRB இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் எல்லாத்துக்குமே அனுப்பிவிடுங்க. நீங்க மட்டும் எழுதாதீங்க, நான் சொல்றதை நல்லா கேளுங்க. இந்த வீடியோவை எல்லாத்துக்குமே அனுப்பிவிடுங்க. யார் யார் எழுதுறாங்களோ சார், நான் பாருங்க, யார் யார் எழுதுறாங்களோ இதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். நான் கண்டிப்பா பாசிட்டிவா சொல்றேன் சார், ஒவ்வொரு வருஷமும் நான் கட் ஆஃப் சொல்லுவேன். நீங்க யூடியூபினுடைய ஃபாலோவர்ஸ் ரெகுலரா இருந்தா கரெக்டா இருக்கும். அதே மாதிரி இந்த வருஷமும் நான் சொல்றேன் பாருங்க, கிளியரா இருக்கும். நான் வைக்கக்கூடிய டெஸ்ட்ல நீங்க 100 மார்க் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா வேலைக்கு போயிடுவீங்க. நான் அடிச்சு சொல்றேன். சவாலை வந்து ஏற்றுக்கிட்டு வர்றவங்க வாங்க. 150 கொஸ்டினுக்கு 100 கொஸ்டின் அடிச்சிங்கன்னா கண்டிப்பா வேலைக்கு போயிடலாம். நீங்க மட்டும் எழுத தேவையில்லைங்க, உங்களுடைய நண்பர்கள் PG UGTRB யார் யார் எழுதுறாங்களோ எல்லாத்துக்குமே அனுப்பி விடுங்க. உங்களுக்கு மதிப்பெண் எவ்வளோ, அவங்களுக்கு எவ்வளோ, அந்த மாதிரி இருக்கும். பாருங்க, ஏற்கனவே UGTRBக்கு கிட்டத்தட்ட 3-4 கொஸ்டின் இது போட்டிருக்கேன். ஏகப்பட்ட பேருக்கு ஆன்சரே கேட்டிருக்கேன், ஏகப்பட்ட பேர் சொல்லல. ஒரு 10 நாள் கழிச்சு தான் நான் வந்து போடுவேன். நான் லாஸ்ட் ஒரு எக்ஸாம் வச்சிருந்தேன் பாருங்க, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி UGTRB Tamil வந்து ஒரு ஃபுல் டெஸ்ட் 150 கொஸ்டின் யூடியூப்ல வந்து பதிவிட்டிருக்கேன். அதுக்கு பின்னாடி ஆன்சர் கீ வந்து வேணும்னு ஒரு 3-4 கேள்வி தப்பா சொல்லியிருக்கேன். ஒரு 4-5 பேர் தான் வந்து கரெக்டா சொல்லியிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட 90ல இருந்து 110க்குள்ள 10 பேரோ 12 பேர் தான். 90ல இருந்து 110, 90ல இருந்து 110 வரைக்கும் தான் எடுக்க முடிஞ்சுது. அதுக்கு மேல எடுக்க முடியல. அதாவது எனக்கு தெரிஞ்சு, அதாவது எடுக்க முடியலங்கிறது அர்த்தம் இல்லை, பட் எனக்கு வரக்கூடியத அவங்க நான் அந்த வீடியோவை நான் ஆன்சர் கீ பார்த்துட்டு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஐயா இவ்வளவு மார்க் வருதுன்ட்டு. 90ல இருந்து 110க்குள்ளதான் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இது வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா வந்து கண்டிப்பா வந்து இருக்கும். ஏன்னா பரீட்சை எழுதும்போது ஒரு ஃபுல் டெஸ்ட், ஒரு 6 டெஸ்ட் எழுதி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ் கண்டிப்பா வந்து கிடைக்கும். அதனால இதை வந்து ஒரு சேலஞ்சிங்கா வந்து எடுத்துக்கங்க. எப்பொருள் யார் யாய்வை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. Valluvar Vasagar Vattam கண்டிப்பாக உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். நன்றி.